கேரளாக்கு பக்கத்தில் அழகிய கிராமத்தில் நடந்த கதை இது. அந்த கிராமத்தில் ராமுவும் சீதாவும் காவியாவும் வாழ்ந்து வந்தாங்க. அவங்களுக்கு சின்னதாக ஒரு கரும்பு தோட்டம் இருந்தது. அதில் கரும்பு விவசாயம் பண்ணி அதில் வர்ற வருமானத்தை வச்சு தான் குடும்பத்தை ஓட்டிகிட்டு இருந்தாங்க. கரும்பு விவசாயம் பண்ணுறதுக்கு சில வட்டி கடனையும் வாங்கியிருந்தாங்க. அப்போது தன்னோட மனைவி சீதா சொன்னா, ஏங்க அது சீக்கிரமாக அந்த வட்டி கடனை முடிச்சு விட்டுறணும்னு. சரி சீதா வா, கரும்பு தோட்டத்தை போய் பார்த்துட்டு வரலான்னு 3 பேரும் போய் பார்த்துட்டு ரொம்ப நல்லா விளைஞ்சிருக்கு, இன்னும் ஒரு வாரத்தில் அறுவடை பண்ணிடலாம், 5 லட்ச ரூபாய்க்கு மேலே நம்மளுக்கு இதில் லாபம் வரும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. அதே ஊரில் வட்டி தொழில் செய்யக்கூடிய ராம்ஜியும் அவனோட 4 அண்ணன் தம்பிகளும் ரொம்ப மோசமானவங்க. வட்டி கொடுப்பான், திருப்பி கொடுக்கலன்னா அவங்க சட்டையை பிடிச்சி அவங்க சொத்தையே எழுதி வாங்கிடுவான். ரொம்ப அடாவடித்தனம் பண்ணக்கூடிய ஆள். அதே மாதிரிதான் ஊர் மக்களோட சொத்துக்களை எல்லாம் எழுதி வாங்கிட்டு அந்த ஊர்லேயே பெரிய பணக்காரனா வாழ்ந்து வந்தான். யாரோ கத்துற சத்தம் கேட்குது, வாங்க வெளியே போய் பார்க்கலான்னு சொல்லி ராம்ஜி வெளியே போய் பார்த்தான். அங்க அவன் சொத்துக்களை அடாவடித்தனமா புடுங்கின ஆளுகள் எல்லாம் வந்து நின்று, இது உனக்கே நல்லா இருக்கா ராம்ஜி அப்படின்னு நியாயம் கேட்டாங்க. அதெல்லாம் நியாயம்தான், நீங்க எனக்கு காசு கொடுக்கணும், அதுக்காக உங்க சொத்தை எழுதி வாங்கிட்ட, போங்க போங்க, இல்லைன்னா தம்பிகளை வச்சு விரட்டிடுவேன் அப்படின்னு சொன்ன தம்பிகளும் அவங்கள பயப்படுத்தி வெளியே அனுப்பிச்சு விட்டுட்டாங்க. இந்த பக்கம் ராமு, இன்னைக்கு நைட்டு நான் தோட்டத்துல போய் படுத்துக்கிறேன், நீங்க 2 பேரும் இங்க பதனமா படுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டான். தோட்டத்துல போய் படுத்து தூங்கிட்டு இருந்தா யாரோ வர்ற சத்தம் கேட்டது. ராமு உடனே முழிச்சு, யார் நீங்க, இந்நேரத்துக்கு ஏன் தோட்டத்து பக்கம் நீங்க எதுக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறான். அப்ப அவங்க சொல்றாங்க, நாங்க 4 பேரும் ராம்ஜி அண்ணாவோட தம்பி, அண்ணா கிட்ட நீ பணம் வாங்கியிருக்க, அதை திருப்பி கொடுக்கவே இல்லை, அதை வசூல் பண்ணதான் வந்தோம் அப்படின்னு. இந்நேரத்துக்கா அப்படிங்கும்போது ஆமா அப்படின்னு சொல்லிட்டு ராமுவை ஒரு குழியை தோண்டி படுக்க வச்சுட்டு ராமுவோட தோட்டத்துல இருந்த கரும்பு பூரா வெட்டி இந்த 4 பேரும் அவங்க லாரியில் எடுத்துட்டு போய் விற்பனைக்காக கொண்டு போறாங்க. அடுத்த நாள் காலையிலயும் ஆயிடுச்சு. ராமு வீட்டுக்கு போகலன்னு சொல்லிட்டு ராமுவோட பொண்ணும் அவனோட ஒய்ஃபும் ரொம்ப வருத்தப்படுறாங்க. உடனே காவியா இருந்துட்டு நான் போய் அப்பாவை பார்த்துட்டு வரமான்னு சொல்லி கிளம்பி போறா. கிளம்பி போறப்ப அவளுக்கு ஒரு அதிர்ச்சி. அவங்க அப்பா குழியில படுத்துட்டு இருக்காரு, கை காலெல்லாம் கட்டி போய். காவியா போய் அவங்க அப்பாவை காப்பாத்திடுறா. கட்டெல்லாம் அவிழ்த்து விட்டுட்டு என்னப்பா ஆச்சு அப்படின்னு கேட்குறா. நடந்தது எல்லாம் ராமு காவியா கிட்ட சொல்றாரு. சரி வாங்கப்பா வீட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிறா. இல்லம்மா இந்த கரும்பை போய் நான் வித்துட்டு வரேன், நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்றாரு. காவியாவும் வீட்டுக்கு கிளம்பி போயிடுறா. கரும்பு விற்கிறதுக்கு ராமுவும் அவரோட வண்டியில கரும்பு எல்லாம் ஏத்திட்டு போய் கரும்பை விற்கிறாரு. அப்போ கம்மியான லாபத்துல 5000 ரூபாய்க்கு தான் கரும்பு விற்குது. இப்போ ராமு நினைக்கிறாரு, இந்த 5000 ரூபாய் வச்சு நான் எப்படி குடும்பத்தை ஓட்டுறது, மீத வட்டி கடன் எல்லாம் நான் எப்படி கட்டுறது அப்படின்னு யோசிச்சுட்டே நடந்து போறாரு. அங்க ஒரு ரயில்வே ட்ராக் வருது, ரயில் வருது. ராமுக்கு என்ன ஆயிருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் ராமு வீட்டுக்கு வரலன்னு காவியாவும் சீதாவும் ரொம்ப புலம்புறாங்க. அடுத்த நாள் காலையிலயும் ஆயிடுச்சு, ராமு வீட்டுக்கே வரல. சரி வா நம்ம காட்டுக்குள்ள போய் பார்த்துட்டு வரலாம் நம்ம தோட்டத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் கிளம்பி போறாங்க. கிளம்பி போற சமயத்துக்கு ராமு எங்கேயுமே காணல. ஆனா அதுக்கு பதிலா அங்க ஒரு பெரிய பெரிய கால் தடம் தான் இருந்தது. இதென்ன இது ஒரு பெரிய விலங்கோட கால் தடமாட்டிருக்கு, நம்ம காட்டுக்குள்ள விலங்கு வந்துருச்சாட்டிருக்கு, வா ஓடிடலான்னு 2 பேரும் ஓடுறாங்க.
அதுக்கப்புறம் நில்லுமா, எதுக்குமே பயப்பட்டா பயப்பட்டே இருக்கணும், அது என்னன்னு பாத்திரலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு காவ்யா அவங்க அம்மாவை கூப்பிட்டு அந்த கால் தடம் வழியாவே போறா. அங்க போனா ஒரு பனிக்கரடி நின்றுட்டு இருக்கு. பனிக்கரடி ரொம்ப சோகமா நின்றுட்டு இருக்கு. காவ்யா உடனே நீ ஏன் சோகமா நின்றுட்டு இருக்க அப்படின்னு கேட்குறா. என்னோட குட்டிகளை எல்லாத்தையுமே ராம்ஜி எடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லுது. காவ்யாவுக்கு நடந்த கொடுமைகளையும் பனிக்கரடி கிட்ட சொல்ற. பனிக்கரடி ரொம்ப சோகமா அழுகுது. அதுக்கப்புறம் இந்த பனிக்கரடி சொல்லுது, நீ என் கூட நில்லு, நம்ம அவனை பழி வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லுது. உடனே காவ்யாவும் காவ்யாவோட அம்மாவும் அதுக்கு சரின்னு சொல்றாங்க. நீ போய் ஊர் மக்கள்கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் சொல்லு, எல்லாத்தையும் ஒன்று திரட்டு, நான் போய் அவனை தூக்கிட்டு வர்றேன் நைட்டோட நைட்டா அப்படின்னு சொல்லி பனிக்கரடி சொல்லுது. அதே மாதிரி ஊர் மக்கள்கிட்ட எல்லாருமே இவங்க ரெண்டு பேரும் பேசுறாங்க. ஊர் மக்களும் ஆமா அந்த ராம்ஜி ஏதாவது பண்ணணும், எங்களுக்கு எவ்வளோ கொடுமைகளை பண்ணிட்டான் அப்படின்னு பிளான் பண்றாங்க. நைட் ஆயிருச்சு. இந்த ராம்ஜியும் ராம்ஜியோட தம்பிகளும் எல்லாரும் தூங்கிட்டாங்க. பனிக்கரடி அவங்க வீட்டுக்குள்ள பூந்து ராம்ஜியை தூக்கிட்டு வந்துருது. பின்னாலேயே அவங்க 4 அண்ணன் தம்பிகளும் ஓடி வராங்க அவங்க அண்ணனை காப்பாத்துறதுக்கு. ஆனா பனிக்கரடி விடவே இல்லை. அங்க ஊர் மக்கள் எல்லாரும் குழியை தோண்டி வைக்கிறாங்க. அதுக்குள்ள 5 அண்ணன் தம்பிகளையும் போட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் ஐயோ அம்மான்னு அவங்க கதறாங்க. ஆனா யாருமே ஹெல்ப்புக்கு வரல. வட்டிக்கு வாங்குனீங்கல்ல, இதுதான் உங்களுக்கு தண்டனை அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள் அவங்கள எல்லாத்தையும் புதைச்சிடுறாங்க இந்த பனிக்கரடியோட உதவியால. இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த கதை கற்பனை கதையா இருந்தா கூட இதுல சில உண்மைகளும் சொல்லப்பட்டிருக்கு. என்னன்னா, நிறைய மக்கள் இதே மாதிரி வட்டிக்கு வாங்கிட்டு அவங்களோட வாழ்க்கையை சீரழிஞ்சு போகுது. அதனால வட்டிக்கு வாங்காதீங்க. கடன் இல்லாத வாழ்க்கை தான் ரொம்ப நல்ல வாழ்க்கை. அப்படியே வாங்கணும்னா கூட ஆத்தரைஸ்டு பேங்க் மூலமா வாங்குங்க. கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ பழகணும். சரிங்க, இந்த கதை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகள் மலரட்டும் உங்கள் செவிகளில். நன்றி, வணக்கம்.